Tamil புத்தாண்டு வந்து ஆரம்பிக்க போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்? தமிழ் புத்தாண்டு பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்த வருஷம் ரொம்ப அருமையான நாள் ஆரம்பிக்குது. அது ஞாயிற்றுக்கிழமையில வருது. ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில பிறக்குது. அது நம்ம மிதுன ராசியில் பிறக்குது. அந்த மிதுன ராசியில் பிறக்கிறதுனால மிதுனம் தன்மை யாழ் சம்பந்தப்பட்ட ஒரு வழியாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த ராசிநாதனுக்கெல்லாம் சில மாற்றங்கள், நல்ல வழிகள் எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் வன்முறைகள் நிறைய வந்து போராட்டங்கள், வன்முறைகள், அதாவது எதிர்பார்க்காத ஒரு இன்சிடென்ட்ஸ், அதாவது ஆக்சிடென்ட்ஸ், இன்சிடென்ட், அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கும் மக்கள் வந்து ஒரு அவதி நிலைகள் போகிறதுக்கும் மக்களுக்கு வந்து பிரச்சனை ஆகிறதோ, அது இல்லாமல் திருட்டு பயங்கள், நிறைய திருட்டு பயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. திருட்டு பயங்கள்ன்றது நம்ம திருடங்கள் சொல்ல வேணாம், அதுக்கான ம வழிகள் நம்மளோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல்ஃபோனில் திருடுறது, புரியுது நிறைய இந்த மாதிரி நூதன வழியில் திருடுக்கள் ஏற்படக்கூடிய நிலைகள் எல்லாம் இந்த குரோதி ஆண்டு, அதாவது சுபக்கிருது முடிஞ்சு குரோதி ஆண்டு ஆரம்பிக்கிறது. இந்த குரோதின்றதே வந்து மனதில் மற்ற எதிரியாக நினைக்கக்கூடியது, பயத்தை உருவாக்குறது, மனசில் ஒருத்தரை பார்க்குறப்போ ஒரு பயம் ஏற்படுத்துறது, அந்த மாதிரி ஒரு நிலைமைகள், ஒரு நிறைய பேர் சண்டை போட்டுக்கிறது, நிறைய வன்முறையில் ஈடுபட்டு மக்கள் வந்து பிரச்சனையில் உருவாகிறது, அந்த மாதிரி நிலைகள் ஏற்படக்கூடிய ஆண்டு தான் இந்த குரோதி ஆண்டு. இந்த ஆண்டு கொஞ்சம் குழப்பமான ஒரு ஆண்டாக தான் வருது. அது இந்த மாதிரி சூழ்நிலையில் எலெக்ஷன் வழி எல்லாம் வரக்கூடிய சூழ்நிலையில் வர்றதுனால கொஞ்சம் எல்லாமே எதிரி தத்துவமாக இருப்பாங்க. சிலருக்கு சிலர் நல்ல நட்பாக இருக்கவங்க எதிரியாக மாறுவாங்க. சில வந்து அரசியல்வாதிகளுக்கு ஒரு குழப்ப நிலைமை ஏற்பட்டு அதனால் நிறைய குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலைமையை நம்ம இந்த ஆண்டு பார்க்க போகிறோம். ஆனால் வர ஆண்டு நல்ல வழியும் வருது, மக்களுக்கு ஒரு நன்மை செய்யும், ஒரு தெளிவான வழிமுறையில் கொடுக்கும், ஒரு தெளிவான செயல் பண்ணுறதுக்கும் மக்கள் வந்து தெளிவாக ஆகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நூதனங்கள் வர சொல்ல மக்கள் தெளிவடையலாம். மக்கள் இனிமேட்டு தன்னோட நிலையை வந்து தெளிவடையக்கூடிய நிலையை வரக்கூடிய நிலை இந்த குரோதி ஆண்டுலேருந்து வரும். ஸோ மக்கள் வந்து நல்லா தெளிவடையலாம். ஆனால் மிதுன ராசியில் அருமையாக உட்காருது. சில ராசிக்காரங்களை பற்றிலாம் நம்ம சொல்ல தான் போகிறோம்.